ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து DAY 3 வந்து machine ஹேண்ட்லிங் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னோடய machine பார்த்துருப்பீங்க, மெரிட்டில் பெரிய machine வாங்கியிருக்கேன்ட்டு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிற machine பார்த்தீங்கன்னா சின்ன machine தான் காமிக்கிறேன். ஃபஸ்ட் நான் யூஸ் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா, உஷா கம்பெனி, அந்த machine தான் காமிக்கிறேன். அதில் வந்து machine ஹேண்ட்லிங் எப்படிலாம் பண்ணணும், என்னெல்லாம் டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த machine இதுக்கும் அதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். இந்த டென்ஷன்லாம் வந்து என்னோடய மிஷினில் வந்து முன்னாடி வந்திருக்கும். இதுலேயே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அதெல்லாம் முன்னாடியே இருக்கும். இங்கே வந்து சைடில் வந்து நம்ம இந்த ரஃப் அடிக்க தூக்குறோம் இல்லைங்களா, இது வந்து முன்னாடியே இங்கே கொடுத்துருப்பாங்க. இது எப்படி பண்ணோன்னா இங்கே பின்னாடி இருக்க பெடல் தூக்குற மாரி ப்ரெஷர் போட்டு இங்கே ஒரு இது அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும். அது எதுக்குன்னா இந்த இது தூக்கிறதுக்கு தான், நெக்கு டிசைன் வைக்கிறதுக்கு. இந்த ரெண்டு அட்வான்டேஜ் தான் இந்த சின்ன மிஷினில் இருக்காது. மற்றபடி எல்லாமே சேம் தாங்க. அந்த நூல் இது பண்ணுறது, bobbin இது பண்ணுறது எல்லாமே. இதில் வந்து இந்த இது நூல்லாம் நம்ம bobbin இல் இது பண்ணிக்கலாம். இதே தான் பெடல் வரும். இது மோட்டர்லாம் இல்லை, இது ஆர்டினரி machine தாங்க. ஒரு 3 விஷயத்தை பார்த்தீங்கன்னாவே போதும். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பட்ஜெட் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். நீங்கள் வந்து ஒரு 7000க்குள்ளே பார்க்கணுன்னா சின்ன மிஷினே வாங்கிக்கலாம். உங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ண போகிறீங்க, அதாவது ஜென்ஸுக்கெலாம் நீங்கள் தைக்கிற ஐடியாவே இல்லை, ஒன்லி உங்கள் ப்ளவுஸ் சாரீ மட்டும் தான் ஸ்டிச் பண்ண போகிறீங்கன்னா சின்ன மிஷினே வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு பெட்ஷீட்டோ எதனா ஒன்று நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா ஒரு 3000 பார்க்காம நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு பெரிய machine மோட்ரு இல்லாமல் ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் கூட நம்ம மோட்ரு வேணா கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம சின்ன machine வாங்கிட்டு பெரிய machine வாங்கணும்னு நினைக்கவே முடியாது, அது ரொம்ப கஷ்டம். அதனால் அதுமாரி வேணால் நீங்கள் பண்ணிக்கலாங்க. இல்லை நிறைய பேர் ஒரு கடைலாம் வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய machine வருது பாருங்கள், இண்டஸ்ட்ரியல் machine வாங்கிக்கலாம். இந்த 3 machine எது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க. இவ்வளோதான் இருக்கும் டேபிள். நான் என்னோடய மிஷினில் வந்து கொஞ்சம் சைட் டேபிள் இருக்கும், வேணுன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா இது பண்ணிக்கலான்ற மாதிரி. இதே தாங்க. இதில் டென்ஷன் பாருங்கள், 1 2 3 அதில் அப்படியே போட்டிருக்க மாதிரி இருக்கும். 4 5 நாங்கள் 3ல் தான் எப்போவுமே இப்போ ப்ளவுஸ்க்கு வைப்போம். உஷா மிஷினு இதே மாதிரி தான் ப்ரெஷர் போட்டு இங்கே இதேமாரி தாங்க. இது எல்லாமே இந்த முன்னாடி இருக்கும், இதில் வந்து சைடில் இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். இதில் வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து machine ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
நான் காமிச்சிருந்த பாருங்கள், இதில் வந்து அந்த bobbin கேஸை வச்சுட்டு ப்ரெஷர் நம்ம காலில் பெடல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஆன்டி கிளாக் வைஸில் இந்த சைக்கிள் சுற்றிட்டு நம்ம இதை அழுத்தி பிடிச்சிட்டு நம்ம நூலை ஒரு கையில் பிடிச்சிட்டு நம்ம பாட்டுன்னு இழுத்துட்டு பெடலிங் பண்ணிகிட்டே இருந்தால் போதும். நல்லாவே நூல் சுற்றிக்கோங்க. அதில் நீங்கள் எவ்வளோ வேணும் நூலுன்னு பார்த்துட்டு இது வந்து ஈவனாக சுற்றும். நம்ம கையிலலாம் சுற்றினோன்னா வந்து ஒழுங்காகவே சுத்த மாட்டோம், loop விழும், இல்லைன்னா நூல் அறந்துடும் நம்ம தைக்கும் போது. ஸோ வந்து நம்ம எப்பவுமே இதில் தாங்க சுற்றணும். இல்லைன்னா ஒரு ஸ்க்ரூ மாரி கொடுத்துருப்பாங்க, அதில் இந்த வச்சுட்டு கூட bobbin case ஐ வச்சுட்டு கூட நம்ம வந்து நூல் சுற்றலாம். உங்களுடைய விருப்பம் தான், எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் செஞ்சால் போதும். எனக்கு போதுமான அளவு நான் சுற்றிட்டேன். இந்த bobbin இதுக்குள்ளே நான் வந்து இந்த bobbin கேஸை வச்சுட்டு இங்கே வந்து ஒரு லாக் இருக்கும். இங்கே வந்து த்ரெட்டு இழுத்து இந்த உள்ள சர்க்கிளுக்குள்ளே விட்டுட்டு எந்தில் வந்து ரிவர்ஸில் வந்து போகிற மாதிரியே இருக்கும். இதில் வந்து முன்னாடியே தாங்க இதுமாரி ஒரு நியூஸ் பேப்பர் ஏதோ ஒன்று வச்சுட்டு நம்ம இப்படி போட்டிங்கன்னா அந்த பேப்பர் முன்னாடி போகணும். அப்படி போனால் தான் வந்து நீங்கள் வந்து machine வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது கரெக்டுன்னு அர்த்தம். உங்களுக்காக பேப்பர் வந்துச்சுன்னா வந்து ஒழுங்காக இருக்காதுங்க, இது நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் மேலே எப்படி போடுறதுனா இதில் வந்து அதே machine மாதிரி தாங்க நூலை வந்து போட்டுட்டு இங்கே வந்து எடுத்து விட்டுட்டு அந்த டென்ஷன் உள்ள மாட்டிட்டு அப்புறம் அந்த காது மாரி இருக்கு இல்லைங்களா, அந்த ஹோல்ஸில் விட்டுட்டு ஊசியில் கோத்துற வேண்டியது தான். இதில் அவ்வளோ பிரச்சனை இல்லைங்க. ஆனால் என்னுடைய மிஷினில் வந்து ரொம்பவே நுணுக்கமாக பார்க்க வேண்டியதாலாம் இருக்குது, இல்லைனா loop கண்டிப்பாக விழுந்துடுது.
இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.